இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த நாளில் இந்த வருடம் முழுவதுமாக நம்மை பத்திரமாய் காத்து நடத்தி வந்த தேவனுக்கு நான் நன்றிகளை ஏறெடுக்கிறேன். அதன் நிமித்தம் இவ்வளவாய் நம்மை நேசித்து இவ்வளவாய் பாதுகாத்த தேவனுக்காக நன்றி சொல்லும் வகையிலே 40 நாள் நன்றி உபவாச ஜபத்தை ஏறெடுக்க கர்த்தர் கிருபை செய்திருக்கிறார். அதில் இது 7வது நாளாக இருக்கிறபடினாலே நாம் எல்லாம் கூடி ஒருமனமாய் தேவனுடைய அன்பிலே அமர்ந்து ஜெபிக்கிற அல்லது வேதத்தை வாசிக்கிற தேவன் கிருபையை கொடுத்த கிருபைக்காக தேவனை நான் ஸ்தோத்தரிக்கிறேன். மட்டுமல்ல, இன்றைக்கு திருமண நாள், பிறந்த நாள் காணுகிற உங்கள் யாவரையும் கர்த்தர் தாமே அதிகமாய் ஆசீர்வதித்து உங்களுடைய விருப்பம் எல்லாவற்றையும் நிறைவேற்றி ஆசீர்வதிப்பாராக. அதாவது நம் குடும்பத்திலே இருக்கிற பிள்ளைகள் இந்த நாட்களிலே ஒரு நிமிஷமாகிலும் கூடி சேர்ந்து வேதத்தை வாசித்து அந்த நாளை கடக்க செய்கிற தேவனுக்காக நன்றி சொல்லும் வகையிலே இரவிலே ஒரு 8 மணி அளவிலே எல்லாம் கூடி ஜெபிச்சு ஒரு நிமிஷம் ஒருமனப்பட்டு நீங்கள் ஜெபிப்பீர்களானால் கர்த்தர் குடும்பத்தின் தேவைகள் எல்லாவற்றையும் சந்திப்பார். நன்மை பெற்றுக்கொண்டவன் நான் அந்த அன்பிலே சொல்லுகிறேன், கீழ்ப்படிங்கள். அது மாத்திரமல்ல, குடும்பத்தினுடைய அன்பின் ஐக்கியம் என்ன என்று அப்போ தான் நமக்கு தெரியும். ஒருமனப்படும் போது தான் தெரியும். ஆமென். ஆகவே கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். அப்படி நம்ம ஜெபிக்கும் பொழுது தன்னுடைய வாழ்க்கையிலே நம்மை சரிப்படுத்துவதற்காக நம்ம பிள்ளைகள் ஆயத்தமாவாங்க ஒன்று. ரெண்டாவது பார்த்திங்கன்னா, நம்ம பிள்ளைகளை நீங்கள் ஆயத்தப்படுத்த, ஜாக்கிரதைப்படுத்த ஒரு புதிய ஞானத்தை தேவன் கொடுப்பார். ஆகினால பிள்ளைகள் உடைய வேதத்தினாலே உளவாய் அவர்கள் போதிக்கப்பட்டிருந்தால் தேவனுடைய சந்ததியாய் அவர்கள் மற்றவர்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக வாழ கர்த்தர் கிருபை செய்வார். ஆமென் சொல்லுவோம். எனவே இந்த நாட்களில் நம்ம எல்லாம் இருந்த இடத்துல கண்களை மூடி கர்த்தரை நோக்கி பார்க்கலாம். அன்பின் பரலோக பிதாவே, உம்முடைய கரத்தில் எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். விசேஷமாய் ஆண்டவரே, இந்த ஜெபத்தில் கலந்து கொள்ளுகிறதான ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆண்டவரும் கரத்தில் நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். ஆண்டவரே, இந்த நாட்களில் ஆண்டவரே அப்பா, ஒரு தேவைக்காக காத்திருக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே அப்பா, இந்த காரியம் எங்களுடைய வாழ்க்கையிலே நடந்து முடியாதா என்று சொல்லி எதிர்பார்க்கிற இயங்குகிற பிள்ளைகள் ஆண்டவர், இந்த பிரச்சனை எங்களுடைய குடும்பத்திலிருந்து ஓய்ந்து போகாதா என்று நினைக்கிற ஆண்டவரே தாகமாக இருக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, தன் குடும்பத்திற்கு ஆண்டவரே தேவைப்படுகிறதான ஆண்டவரே உணவு முதற்கொண்டு ஆண்டவரே அத்தியாவசிய தேவைகள் அநேகம் உண்டு ஆண்டவரே.
இருந்த போதிலும் ஆண்டவரே அப்பா, பிரச்சனைகள் தலைக்கு மேலாக இருக்கிற காரியங்களை நீர் அறிவீர் ஆண்டவரே. நாங்கள் விசுவாசிக்கிறோம், எங்களை துன்பப்படுத்துகிற எந்த ஒரு சூழ்நிலை காட்டிலும் நீர் பெரியவர் என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம் தகப்பனே. கர்த்தர் தாமே ஆண்டவரே எங்கள் மத்தியில் இருந்து ஆண்டவரே ஜெபத்திலே ஆண்டவரே தரித்திருக்கிற உங்கள் பிள்ளைகள் யாவருக்கும் கர்த்தர் நன்மை செய்து நீர் தேவனாக இருப்பீராக. இந்த ஜெபத்தின் நிறைவிலே 40 நாள் ஆண்டவரை முடியும் பொழுது பிள்ளைகள் ஆண்டவரை அங்கங்கே இருந்து ஆண்டவரை சாட்சிகளை சொல்லும்படியாய் கடந்து வர கர்த்தர் தாமே ஆண்டவரை கிருபை செய்வீராக. ஆண்டவர் உம்முடைய கரங்கள் ஆண்டவரே அப்பா, அந்த காயப்பட்ட கரங்கள் ஆண்டவரே அப்பா, இதோ ஆண்டவரே அந்த தழும்புகள் ஆண்டவரை பிள்ளைகளை சுஸ்தப்படுத்தி சுகமாக்கி ஆண்டவரை ஆசீர்வதித்து ஆண்டவரை நிறைவாய் நடத்த நீர் இறங்கி நன்மை செய்வீராக. இப்பொழுதும் தேவனுடைய கரத்தில் எங்களை முழுமையாய் அர்ப்பணிக்கிறோம். நீர் பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க, வழிநடத்துங்க. தேவைகளெல்லாம் சந்திக்கப்படட்டும். பிள்ளைகளுடைய படிப்பை குறித்து கலங்குகிற தாய் உள்ளங்களுக்கும் ஆண்டவரே அப்பா, இதோ ஆண்டவர் தன் பிள்ளைகள் வேலைக்கு சென்றிருக்கிறார்கள், திரும்பி பத்திரமாய் வர வேண்டும் என்று ஏங்குகிற பிள்ளைகளுக்கும் கர்த்தர் தாமே ஆண்டவரே நம்பி தன் குடும்பம் என்னை அனுப்பியிருக்கிறது, நான் பத்திரமாய் திரும்பி வர வேண்டும், கர்த்தர் என்னோடு கூட இருக்கிற விசுவாசத்தோடு பிள்ளைகள் ஆண்டவரே வேலை செய்துவிட்டு வீடு திரும்ப நீர் உதவி செய்கிறார். தேவன் சகலத்தையும் நன்மையை மாற்றி கொடுங்க. கையின் பிரயாசத்தை ஆசீர்வதிங்கப்பா. வீணான ஆண்டவரை செலவை வைக்காதபடி ஆண்டவரே நெற்றில் வேர்வை சிந்தி ஆண்டு உழைத்து அந்த பணத்தை பத்திரப்படுத்தாதபடி ஆண்டவர் புத்தியின்மையை ஆண்டவர் எடுத்து போட்டு ஆண்டு பிள்ளைகள் ஆண்டவரை கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற ஆண்டவரை ஒவ்வொரு ஆண்டவரே அப்பா அந்த பணமும் ஆண்டவரே அதற்குண்டான ஆண்டவர் வெகுமதிகளையும் அவர் ஜாக்கிரதையாய் ஆண்டவர் செலவு செய்ய உதவி செய்வீராக. இப்பொழுதும் ஒப்பு கொடுக்கிறோம். எங்களுடைய கரம் ஆண்டவரே அப்பா உம்மை நோக்கி ஆண்டவரே காத்திருக்கிறது. எங்களுடைய ஆசீர்வாதம் ஆண்டவரே எங்களுடைய மேன்மையான உழைப்பிலே இருக்கிறது. ஆண்டவரே கர்த்தருடைய ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும், அதோடு வேதனை கூட்டார் என்று எழுதியிருக்கிறபடி எங்களுக்கு கொடுத்திருக்கிற தாளந்தை நாங்கள் புதைத்து வைக்காதபடிக்கு கர்த்தர் வரும்போது அது ஆண்டவர் 30 60 100மாய் பலுகி பெருகி இருக்க உதவி செய்வீராக. கர்த்தருடைய கரம் ஆண் பிள்ளைகளை ஆசீர்வதிக்கட்டும். ஆண்டவரே இப்போ விசேஷித்த நன்மையினால் பிள்ளைகளை திருப்தியாக்குங்க. ஒப்பு கொடுக்குறேன். தடைகள் நீங்கட்டும். இந்த ஆண்டவரே அப்பா நன்றி அறிதல் 40 நாள் உபவாச ஆண்டவரே இந்த ஜபத்திலே கலந்து கொள்ளுகிற யாவரையும் நீர் கண்ணோக்கி பாருங்கள், மனம் இறங்குங்க. ஆண்டவர் பிள்ளைகளை சாட்சியாய் மாற்றுங்க. ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. மீண்டுமாய் உங்களுக்கு தேவனுடைய அன்பை நான் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம சங்கீத புஸ்தகத்தை நம்ம வாசிக்கலாம்.
சங்கீத புஸ்தகம் ஐயா நான் வாசிக்கணும், எனக்கு மிகுந்த ஆசை, சங்கீத புஸ்தகத்தை நான் வாசிக்கணும்னு நீங்கள் விரும்புனீங்கன்னா உங்களுடைய செல்ஃபோன்லேருந்து ஒரு கேமரா ஆன் பண்ணி அதுக்கு முன்னாடி ஒரு இடத்த செலக்ட் பண்ணி நீங்கள் நீட்டாக ஒரு இடத்துல நின்றோ அமர்ந்தோ செல்ஃபோன் அசையாதபடி வைத்து சங்கீத புஸ்தகம் எதை வாசிக்க போகிறீங்க அப்படின்றத எனக்கு தெரியப்படுத்திட்டு வாசித்து எனக்கு வந்து வாட்ஸ்அப்பில் வீடியோவை அனுப்புங்க. அதை நம்ம வந்துட்டு டெலிகாஸ்ட் பண்ணலாம். தினந்தோறும் நானே வாசிச்சுட்ருக்கிறேன்ல. இதனுடைய தரிசனம் எப்படின்னா, அநேகர் வந்து ஒவ்வொரு ஊர்லேருந்து ஒருத்தர் ஒருத்தர் வந்து சங்கீத புஸ்தகத்தை வாசிக்கணுன்றது தான் நான் சொல்லிகிட்டே இருக்கிறேன். ஒருவேளை உங்களுக்கு ரீச் ஆகலையா அல்லது ஒருவேளை இந்த வீடியோ உங்களுக்கு கிடைக்கலையா என்னன்னு தெரியல. அப்படி உங்களுக்கு கிடைக்குமே ஆனால் நீங்கள் எனக்கு வெறுமையாக வாட்ஸ்அப்பில் நான் பார்க்க மாட்டேன். அதனால் கால் பண்ணி சொன்னால் மட்டும்தான் நான் பார்ப்பேன். ஆகவே ஏன்னா இது பார்க்கக்கூடாதுன்னெலாம் இல்லை, அந்த அளவுக்கு ஓடிக்கிட்டே இருக்கிறோம். ரொம்ப பிஸியான ஒரு ஷெடியூல் இருக்கிறதுனால நீங்கள் என்னை ஞாபகப்படுத்துங்க, அது நலமாக இருக்கும். அப்படியாச்சும் உங்கள் குரல் நம்ம கேட்கலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless. Thank you. நம்ம நேராக சங்கீத புஸ்தகத்துக்கு போயிடலாம். நானே வாசிக்கிறேன், கேளுங்க. கொஞ்சம் இருட்டாக இருக்கிறதுனால தெரியல எனக்கு. பென்யமீன் ஆகிய கூஷ் என்பவனுடைய வார்த்தைகளின் நிமித்தம் தாவீது கர்த்தரை நோக்கி பாடின சீகாயோன் எனும் சங்கீதம். என் தேவனே கர்த்தாவே, உம்மை நம்பியிருக்கிறேன். என்னை துன்பப்படுத்துகிறவர்கள் எல்லாருக்கும் என்னை விலக்கி ரட்சியும். சத்துரு சிங்கம் போல் என் ஆத்துமாவை பிடித்து கொண்டு போய் விடுவிக்கிறவன் இல்லாமல் அதை பீறாதபடிக்கு என்னை தப்புவியும். என் தேவனாகிய கர்த்தாவே, நான் இதை செய்தும் என் கையில் நியாயம் கேடு இருக்கிறதும் என்னோடே சமாதானமாய் இருக்கிறவனுக்கு நான் தீமை செய்தும் காரணம் இல்லாமல் எனக்கு சத்ருவானவனை நான் கொள்ளையிட்டாலும் கொள்ளையிட்டதும் உண்டானால், சரி, எனக்கு கொள்ளையிட்டதும் உண்டானால் பகைஞர்கள் என் ஆத்துமாவை தொடர்ந்து பிடித்து என் பிராணனை தரையிலே தள்ளி மிதித்து என் மகிமையை தூளிலே தாழ்த்த கடவன். சேலா. பகைஞர் என் ஆத்துமாவை தொடர்ந்து பிடித்து என் பிராணனை தரையிலே தள்ளி மிதித்து என் மகிமையை தூளிலே தாழ்த்த கடவன். கர்த்தாவே, நீர் உம்முடைய கோபத்தில் எழுந்திருந்து என் சத்துருக்களுடைய மூர்க்கங்களின் நிமித்தம் உம்மை உயர்த்தி எனக்காக விழித்து கொள்ளும். தியான தீர்ப்பை நியமித்திருக்கிறீரே, என் கூட்டம் உம்மை சூழ்ந்து கொள்ளும். அவர்களுக்காக திரும்பவும் உன்னை உன்னதத்திற்கு எழுந்தருளும். ஒரு நிமிஷம். Praise the Lord. என்னவா போவோம். கர்த்தாவே, சங்கீதம் 7ஆம் அதிகாரம் 6வது வசனம். கர்த்தாவே, நீர் உம்முடைய கோபத்தில் எழுந்திருந்து என் சத்துருக்களுடைய மூர்க்கங்களின் நிமித்தம் உம்மை உயர்த்தி எனக்காக விழித்து கொள்ளும். நியாய தீர்ப்பை நியமித்திருக்கிறீரே, என் ஜனக்கூட்டம் உம்மை சூழ்ந்து கொள்ளும். அவர்களுக்காக திரும்பவும் உன்னிடத்திற்கு எழுந்தருளும். கர்த்தர் ஜனங்களுக்கு நியாயம் செய்வார். கர்த்தாவே, என் நீதியின்படி என்னில் உள்ள உண்மையின்படி எனக்கு நியாயம் செய்யும். துன்மார்க்கனுடைய பொல்லாங்கை ஒழிய பண்ணும், நீதிமானை ஸ்திரப்படுத்துவீராக. நீதி உள்ளவராய் இருக்கிற தேவரீர் இருதயங்களையும் உள்ளந்திரயங்களையும் சோதிக்கிறவர். செம்மையான இருதயம் உள்ளவர்களை ரட்சிக்கிற தேவனிடத்தில் என் கேடகம் இருக்கிறது. தேவன் நீதியுள்ள நியாயாதிபதி. அவர் நாள்தோறும் பாவியின் மேல் சினங்கொள்ளுகிற தேவன். அவன் மனம் திரும்பாவிட்டால் அவர் தம்முடைய பட்டயத்தை கருக்காக்குவார். அவர் தம்முடைய வில்லை நாணேற்றி அதை ஆயத்தப்படுத்தி இருக்கிறார். அவனுக்கு மரண யுத்தங்களை ஆயத்தம் பண்ணினார். தம்முடைய அம்புகளை அக்கினி அம்புகளாக்கினார். இதோ அவன் அக்கிரமத்தை பெற கர்ப்ப வேதனைப்படுகிறான். தீவினையை கர்ப்பந்தரித்து பொய்யை பெறுகிறான். குழியை வெட்டி அதை ஆழமாக்கினான். தான் வெட்டின குழியிலே தானே விழுந்தான். அவன் தீவினை அவன் சிரசின் மேல் திரும்பும். அவன் கொடுமை அவன் உச்சந்தலையின் மேல் இருக்கும். நான் கர்த்தரை அவருடைய நீதியின்படி துதித்து உன்னதமான கர்த்தருடைய நாமத்தை கீர்த்தனம் பண்ணுவேன். ஹல்லேலூயா. என் ஜனங்கள், கவனிங்க, கர்த்தர் ஜனங்களுக்கு நியாயம் செய்வார். கர்த்தாவே, என் நீதியின்படி என்னிலும் உண்மையின்படியும் எனக்கு நியாயம் செய்யும். சங்கீதக்காரன் எவ்வளோ அழகாக சொல்கிறார் பாருங்க. ஆண்டவர் சொல்கிறாரு, ஆண்டவரே நான் பாவியாக இருக்கும் பொழுது ஆண்டவரே அதுக்கேற்ப நன்மை நீங்கள் செய்யணும் ஆண்டவரே அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. எவ்வளோ பெரிய தாழ்மையை நீங்கள் கவனிக்கலாம் பாருங்கள். அது எப்படின்னா, என் நீதியின்படியும் என்னில் உள்ள உண்மையின்படியும் எனக்கு நியாயம் செய்யும். அப்போ எவ்வளோ நீதியானவனாக இருந்திருப்பான்னு நீங்கள் பார்த்துங்களேன். எவ்வளோ உண்மை உள்ளவனாக இருந்தால் தேவனிடத்தில் நேரடியாக என் நீதியின்படி எனக்கு நன்மை செய்யுங்க ஆண்டவரே, எனக்குள்ள உண்மையின்படி ஆண்டவரே எனக்கு நியாயம் செய்யுங்க அப்படின்னு சொல்லி தேவனிடத்தில் சொல்லுகிற அளவிற்கு தன்னை தேவனுக்கு முன்பாக நிற்கிற ஒரு நல்ல ஒரு பாத்திரமாய் காணப்படுகிறான். நல்லா யோசித்து பார்க்கணும். யாருக்கு உபத்திரம் அதிகமாக வரும் அப்படின்னா, நம்ம பாவியாக இருந்தால் பிரச்சனை இல்லைன்னு வச்சுக்கோ. ஒரு நீதி தேவனுடைய சாயலாக உங்களுக்கு ஆண்டவர் கொடுத்துருப்பார்னா அவருடைய வார்த்தையை நீங்கள் கை கொண்டு கர்த்தருக்கு மன சந்தோஷத்தை உண்டாக்க நான் வாழ்வேன்னு நீங்கள் முடிவு எடுக்கும் பொழுது அநேக உபத்திரங்கள் வரும். அதிலிருந்து நம்ம தப்பித்து தேவனுக்கு முன்பதாக இன்னும் அதிக பரிசுத்தத்தோடு காண கர்த்தர் கிருபை செய்வார். ஆகவே எல்லா ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த விஷயம் ஒரு காரியத்தில் இந்த நாட்களில் நீங்கள் விக்கிரகத்தெல்லாம் பார்க்கும்போது சில நாட்கள் விக்கிரகங்கள்லாம் பார்த்து அழுது கொண்டு இருப்பாங்க ஜனங்க, பார்த்து கண்ணீர் வடிப்பாங்க. அது வாயிருந்தும் பேசாது, காது இருந்தும் அது கேட்காதது, மூக்கிருந்தும் முகராது என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. ஆனால் இந்த ஜனங்களை நம்ம பார்க்கும்போது அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா கண்ணீர் வடிப்பாங்க. அப்போது கேளாத விக்கிரகத்துக்கு முன்பதாக நிற்கிற சில ஜனங்களுடைய மனம் திரும்புதலை கேட்கிற தேவனிடத்தில் வரும்பொழுது நாம் பேசுகிற காரியத்தை தேவன் கேட்கிறவராய் அதன்படி செய்கிறவராய் இருக்கிறபடினாலே இந்த ஜனங்கள் எல்லாம் ஆச்சரியப்படுகிறாங்க ஏசப்பாவை பார்த்து, இவ்வளோ பெரிய தேவன் இருக்கிறாரு. I miss many time, நிறைய நான் தேவனை நிறைய நேரங்களில் நான் மிஸ் பண்ணிட்டேனே என்று சொல்லி அவர் கேட்கிற தேவனாக இருக்கிறார், கொடுக்கிற தேவனாக இருக்கிறார், விடுவிக்கிற தேவனாக இருக்கிறபடினாலே அவரை இறுக பிடித்து கொள்வார்கள். அப்படிப்பட்ட தேவனுடைய பார்வைக்கு முன்பதாக இவர்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னாக்கா ரொம்ப விசேஷமான ஜாக்கிரதையோடு காணப்படுறாங்களாம். நீங்கள் நானும் அப்படி தான் அழைக்கப்பட்டிருக்கோம். ஆமென் சொல்லுவோம். முந்தின காலங்கள் நம்ம வாழ்க்கை திரும்பி பார்த்தோம்னா சாக்கடைக்குள்ளே பன்றி போல அந்த பன்றியோடு கூட விழுந்து கிடந்த ஒரு அனுபவம் நமக்கு உண்டு. ஆமாம், அப்போ ஆண்டவர் சொல்கிறார், முந்தினதை நினைக்காதே, பூர்வமானதை சிந்திக்காதே, இது நான் புதிய காரியத்தை செய்கிறேன். எப்போ செஞ்சார்னா என் வாழ்க்கையில் அவர் செஞ்சிருக்கிறார். ஆமென் சொல்லுவோம். நம்ம வாழ்க்கையில் அவர் செஞ்சிருக்கிறார். ஆகவே பழைய காரியங்களை நம்ம இந்த இடத்துல திருச்சபையில் நினைத்து பார்க்கக்கூடாது. யார் உனக்கு முன்பதாக இருந்தாலும் அவர் இயேசு வாழுகிற ஆலயமாக இருக்கிறார் என்பதை அதை நீங்கள் உணர்ந்து கொள்ளணும். மனுஷன் முகத்தை பார்க்கிறான், தேவன் உள்ளந்திரியங்களை ஆராய்கிறவராக இருக்கிறார். எனவே கிறிஸ்தவன் என்று சொல்லிக்கொண்டால் அந்த மேன்மையான உண்மையான கிறிஸ்து வாழ்கிற ஆலயமாகத்தான் ஒவ்வொரு கிறிஸ்தவனும் காணப்படுகிறான். எனவே நீங்கள் அந்த மனுஷனுக்கு கனத்தை கொடுக்கலனா கூட அவர் வாழ்கிற அந்த ஆலயத்துக்கு நீங்கள் கனத்தை கொடுக்கணும். உன்னில் சிறுவனுக்கு நீ எதை செய்தியோ அதை எனக்கே செஞ்சதுன்றார். அப்படியானா அந்த சிறுவனுக்குள் வசிக்கிறவர் நம்முடைய மகா பெரிய தேவனாக இருக்கிறார். வானத்தையும் பூமியும் சகலத்தையும் சிருஷ்டித்த வல்லமையுள்ள தேவன் அந்த ஆலயத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். எனவே மனுஷிகத்தினுடைய துணிகரம் நமக்குள் வராதபடி எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஆமென் சொல்லுமா? எனவே எந்த கிறிஸ்தவ பிள்ளையும் எந்த ஒரு மனுஷனையும் நம்ம பார்க்கும்போது அவனுக்குள்ள ஆண்டவர் இருக்கிறார், அவருடைய தேவனுடைய ஆலயம் என்பதை நீங்கள் உணர்ந்து கொண்டால் நம்மளுடைய கோபம் தணிந்துவிடும். நம்மளுடைய குறை சொல்லுகிற அந்த பிசாசு நம்ம விட்டு ஓடி போயிடும். அதே மாறாய் அன்புக்கு அன்பும் ஆண்டவர் சாந்தத்துக்கு சாந்தமும் பொறுமைக்கு பொறுமையும் நீங்கள் விளைவிக்கிற ஒரு நல்ல விருட்சக மரமாய் செடியாய் நீங்கள் காணப்படுவீர்கள் என்று சொல்லியிருக்கிறார். நான் கொடி, நீங்கள்லாம், நான் செடி, நீங்கள்லாம் கொடின்னு சொல்லியிருக்கிறார். இப்போ பிள்ளைங்கள்லாம் கனி. ஆமேன்னு சொல்லுமா? அப்போ நல்ல மரம் நல்ல கனியை கொடுக்கணும். நம்ம ஆண்டவருக்குள்ளே இருந்துக்கிட்டு கொடி கனியை கொடுக்கக்கூடாது. நீங்கள் ஜாக்கிரதையாக இருந்துக்குங்க. கர்த்தர் யாவரையும் ஆசீர்வதிப்பார். அது மாத்திரமல்ல, இந்த இடத்துல தன் நீதியின் உண்மை குறித்து தேவனிடத்தில் பேசுகிற தேவ பிள்ளைகளுடைய காரியத்தை நாம் பார்த்தோம். ஆனால் துன்மார்க்கனுடைய பொல்லாங்கை ஒழிய பண்ணும். ஆமென் சொல்லுவோம். துன்மார்க்கருடைய பொல்லாங்கை ஒழிய பண்ணும், நீதிமானை ஸ்திரப்படுத்துவீராக. நீதி உள்ளவராயிருக்கிற தேவரீர் இருதயங்களை உள்ளந்திரியங்களையும் சோதிக்கிறவர். செம்மையான இருதயம் உள்ளவர்களை ரட்சிக்கிற தேவனிடத்தில் என் கேடகம் இருக்கிறது. என்னுடைய பாதுகாப்பு தேவன் கர்த்தரிடத்தில் இருக்கிறது. கரங்களை தட்டி நன்றி சொல்லுவோம். ஆகினால நமக்கு ஒரு ஆபத்து வருமேனா கர்த்தரிடத்தில் இருக்கிற இந்த கேடகம் என் நீதியின்படி என் உண்மையின்படி என்னை வந்து காத்துக்கொள்ளும். ஆமென். இந்த ஜாக்கிரதையை நீங்கள் புரிஞ்சு கொள்ள வேண்டும். ஆகினால எதுக்கும் பயப்படாதீங்க. நீங்கள் கர்த்தரை தேடுங்க. செய்கிற வேலையை உத்தமமாக செய்யுங்க. அதில் தேவன் நன்மை செய்வார். என் மகள் ஒரு இடத்துல வேலை செய்து கொண்டு இருந்தார். உங்களுடைய அன்புக்காக நான் சொல்லுகிறேன். அந்த இடத்துல காரியங்கள்னா கால் பண்ணி இந்த இவங்களுக்கெல்லாம் வந்து பென்ஷன் போடுறவங்களுக்கெல்லாம் வந்துட்டு ரினிவல் பண்ணக்கூடிய ஒரு வேலை. ஆல்ரெடி ஒரு ஐயா வந்து என்ன பண்ணிகிட்ருக்காரு, ரினிவல் பண்ணிகிட்ருக்கார். அவங்களுக்கு மீண்டும் ஒரு கால் பண்ண வேண்டிய சூழ்நிலை வந்துருச்சு. அப்போ இந்த இடத்துல அவர் சொல்கிறாங்க, அம்மா நீங்கள் அந்த ஐயாவை பார்த்து நீங்கள் பணம் கட்ட வேண்டியது இருக்குது ஐயா, இந்த வருஷம் ரினிவல் பண்ணல அப்படின்னு சொல்லி சொல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்துச்சான். அப்போ இவங்க செக் பண்ணி பார்க்கும்போது, என் மகள் அந்த கம்ப்யூட்டரை செக் பண்ணி பார்க்கும்போது அவங்க சொல்கிறாங்க, ஆல்ரெடி பெய்டு, இந்த டேட்லேருந்து இந்த டேட்டில் வந்து பணம் கட்டிட்டாரு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்களாம். அந்த இடத்துல இவர் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த மேனேஜர்கிட்ட இவங்க போகிறாங்க. ஐயா இவங்க வந்துட்டு ஏற்கனவே பணத்தை கட்டிட்டாங்க, சிஸ்டமில் சொல்கிறாங்க, எல்லா ரிசியூம் எல்லாம் க்ளீனாக இருக்குது, எல்லாமே அந்த டேட்ஸ் எல்லாம் அப்டேட் பண்ணதெல்லாம் அப்படின்னு சொல்லும்போது அந்த அவர் கால் பண்ண, எனக்கு எவ்வளோ கட்டணும்னு நீங்கள் சொல்லுமான்னு அவர் கேட்குறாரு. என்னால் இப்போ என்ன பண்ணணும் ஏன் நான் அப்படின்னு கேட்குறாங்க. அவர் மீண்டுமாக கட்டினா கூட கவலை இல்லை, கட்டட்டும் அவங்க அப்படின்னு சொல்கிறாங்களாம். அப்போ இவங்க யோசிக்க ஆரம்பித்திருக்கிறாங்க. ஏற்கனவே கட்டினவங்க கிட்ட, மறந்து போயிருக்கிறவங்க கிட்ட தெரியாமல் அந்த பணத்தை மீண்டும் வாங்கி அவங்க இதில் இந்த பென்ஷன் திட்டமில் அவங்களுக்கு வந்துட்டு அவங்க பணத்தை வீணாக்குறது கர்த்தருக்கு பிரியமான காரியமா அப்படின்னு பார்த்துட்டு லஞ்ச் டைமில் எனக்கு கால் பண்ணாங்க. டாடி இந்த மாதிரி இருக்குது டாடி, நம்ம என்ன பண்ணலாம்? நீ என்னம்மா சொல்ல வர, என்னம்மா உனக்கு என்னம்மா தோணுது அப்படின்னு. எனக்கு இந்த வேலை பிடிக்கல டாடின்னு. நான் வாசலில் தான் நிற்கிறேன், நீ வாமா அப்படின்னு நான் கூப்பிட்டேன். உடனே ரிசியூம் கொடுத்துட்டு அவங்க வந்துட்டாங்க. வந்த உடனே நான் கூட்டிகிட்டு வந்துட்டேன். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, சின்ன பிள்ளைகள் நம்மளுடைய வாழ்க்கையில் சில காரியங்களை கற்றுக் கொடுப்பாங்க. அவங்கள பார்த்து, உங்கள் பிள்ளைகளை பார்த்து நீங்கள் திருந்த வேண்டிய காலகட்டாயம் இருக்குது. அல்லது நம்மை பார்த்து நம் பிள்ளைகள் திருந்தக்கூடிய காலகட்டத்தில் நம்ம வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். நம் பிள்ளைகள் நம்மளை குற்றவாளின்னு சொல்லாத அளவுக்கு எச்சரிக்கையாக வாழ வேண்டிய ஒரு மிகப்பெரிய பொறுப்பில் தான் ஆண்டவர் நம்மளை வைத்திருக்கிறார். இப்படி நீங்கள் ஜாக்கிரதையாக இருப்பீங்கன்னா உங்கள் நீதி, உங்கள் உண்மை உங்கள் தலைமுறையை தாங்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆமென் சொல்லுவோமா? அடுத்தபடியாக சொல்கிறார், நான் கர்த்தரை அவருடைய நீதியின்படி துதித்து. துதிக்கிறது கூட ஜாக்கிரதையாக நீதியின்படி தான் துதிக்கணும். நான் சொல்கிறேன், நல்ல மியூசிக் எக்யூப்மெண்ட்லாம் போட்டு கலர் லைட்லாம் போட்டு நல்லா நீங்கள் துதிச்சு எல்லாம் பண்ணிங்கன்னா, நீங்கள் ஆராதிக்கிற அந்த இடத்துல கர்த்தர் வந்து பெருமையாக இருக்கிற ஜனங்களை வந்து உற்று பார்ப்பார், ஆண்டவர் பார்ப்பார். அப்படி விழுந்தவன் தான் லூசிஃபர், பெரிய மியூசிஷியன்ஸ். எனவே உனக்கு கை கொடுத்துருக்கிறார், வாய் கொடுத்துருக்கிறார், கால் கொடுத்துருக்கிறார். நல்ல கை தட்டி நல்ல தேவனை மகிமைப்படுத்தி ஆவில நிறைந்து தேவனை துதித்து நீ ஆரவாரம் பண்ணி தேவன் உன்னுடைய சரீரத்தில் இருக்க இசைகளை நீ வெளிப்படுத்தலாம். அப்படி நீங்கள் தாராளமாக பண்ணுங்கள். அதுக்காக மியூசிக் வேணான்னு சொல்லலை, அது இருக்கக்கூடாதுன்னு சொல்லலை. அவர் சொல்கிறார் அந்த இடத்துல ரொம்ப ஜாக்கிரதையாக, நான் கர்த்தரை அவருடைய நீதியின்படி துதித்து உன்னதமான கர்த்தருடைய நாமத்தை கீர்த்தனம் பண்ணுவேன். அவர் நமக்கு செய்திருக்கிற நன்மையை சாட்சியை சொல்லி பாடுங்க. அவர் நமக்கு செய்த உதவிகளை குறி நீங்கள் தான் இரட்சகர். எப்படி மோசே ஜனங்களுக்கு இரட்சகராக இருந்தாரோ அதுபோல் இந்த காலகட்டத்திலே கர்த்தராக இயேசு கிறிஸ்து உன்னை இரட்சகராக வைத்திருக்கிறார். இந்த ரட்சிப்பின் பாத்திரத்தை பத்திரமாய் நீர் வைத்துக்கொள்ளணும். கர்த்தர் இதுதான் சொல்கிறாரு. முதல் வசனத்துக்கு நம்ம போயிடலாம். என் தேவனாகிய கர்த்தாவே, உம்மை நம்பியிருக்கிறேன். என்னை துன்பப்படுத்துகிறவர்கள் எல்லோரும் என்னை விட்டு விலக்கி ரட்சியும். ஆகவே எத்தனை பேர் துன்பப்படுத்தினாலும் எல்லாருக்கும் பதில் சொல்லணும்னு நினைக்காதீங்க. அந்த கூட்டத்திலேருந்து எந்த ஒரு இடரல் இல்லாமல் என்னை விலக்குங்க ஆண்டவரேன்னு சொல்லி நீங்கள் சொல்லுவீங்கன்னா ஒரு உன்னதமான உண்மையுள்ள தேவன் நம்மோடு கூட இருப்பார். நம்ம வாழ்க்கை நலமாய் மாறும். அந்த துக்கமோ அல்லது அந்த வேதனைகளோ அந்த நினைவுகளோ நம்மிடத்திலே இருக்காது என்பது 7ஆம் சங்கீதத்திலே கர்த்தர் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார். எனவே இந்த வசனத்தை தேவன் ஆசீர்வதித்து நமக்கு கொடுத்திருக்கிறார். அதன்படி நடந்து கொள்ள நாம் ஆயத்தப்பட வேண்டும், அர்ப்பணிக்க வேண்டும். மீண்டும் ஒரு முறை சொல்லுகிறேன், நானும் என் வீட்டாரும் என்றால் கர்த்தரை சேவிப்போம் என்று தினமும் நம் வீட்டிலே ஒரு நிமிஷமாகிலும் குடும்பமாய் கூடி ஜபிக்கிற ஒரு நல்ல குடும்பமாய் நல்ல சந்ததியை உருவாக்க நீங்கள் அர்ப்பணிங்கள். கர்த்தர் உங்களை மெய்யாகவே ஆசீர்வதிப்பார். ஜெபம் செய்வோம். இருக்கிற இடத்துல கண்களை மூடி கர்த்தரை நோக்கி நாம் பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே, ஆண்டவரே, பென்யமீன் ஆகிய கூஷ் என்பவனுக்கு வார்த்தைகளின் நிமித்தம் தாவீது கர்த்தரை நோக்கி பாடின சிகாயோன் எனும் சங்கீதத்தை நாங்கள் வாசிக்க எங்களுக்கு கிருபை செஞ்சுங்க. தேவன் ஆண்டவரே, எங்களுக்கு எதிராக வருகிற வார்த்தைகளின் நிமித்தம் பிள்ளைகள் ஆண்டவரே அப்பா துக்கம் கொண்டு ஆண்டவரே சஞ்சலப்பட்டு ஆண்டவரே அப்பா அந்த நாளை வெறுமையாய் ஆண்டவரே கழிக்காதபடிக்கு இயேசுவே எங்களுக்கு எதிராய் வருகிற வார்த்தையை எங்கள் உண்மை நிமித்தம் நீதி நிமித்தம் ஆண்டவரே அதை நீ தடுத்து போடும் என்று சொல்லி ஆண்டவர் சமூகத்தில் நிற்கிற யாவரையும் ஆசீர்வதிங்கப்பா.
தேவன் ஆண்டவரே எங்களை துன்பப்படுத்தி வார்த்தையினால் மட்டுப்படுத்துகிற ஜனங்கள் மத்தியிலே தேவன் ஆண்டு இந்த பிள்ளைகளை தலை நிமிர்ந்து நிற்க கர்த்தர் எங்களுக்கு ஒத்தாசை தந்து ஆசீர்வதிப்பீராக. இந்த 7ஆம் நாளிலே கர்த்தரான செய்த இந்த வருடம் முழுவதுமாய் எங்களுக்கு செய்த நன்மைக்காக ஆண்டவரை வழிநடத்தின நிமித்தம் ஆண்டவரே உமக்கு நன்றிகளை ஏறெடுக்கிறோம். எங்களுக்கு நன்றி சொல்ல தெரியல ஆண்டவரே. அப்பா உமக்கு எப்படி நன்றி சொல்லணும்னு எங்களுக்கு தெரியல ஆண்டவரே. அதனால் எங்களை வருத்தி ஆண்டவரே எங்களை 40 நாள் உபவாசமிட்டு ஆண்டவரே உம்முடைய வார்த்தையை படித்து ஆண்டவரே அப்பா நாங்கள் எல்லாம் ஒருமனப்பட்டவர்களாய் நிற்கிறோம். கர்த்தர் தாமே அப்படி கூடியிருக்கிற ஆண்டவரே ஆமென் டிவி மூலமாய் பார்த்து கொண்டிருக்கிற யாவரையும் ஆண்டவரே என்னோடு இணைந்திருக்கிற யாவரையும் ஆண்டவரே என் குடும்பத்தையும் ஆண்டவரே சபை மக்களையும் ஆண்டவரே அப்பா இதோ காணொலி மூலமாய் பார்த்து கொண்டிருக்கிற யாவரையும் இன்னும் ஆண்டவரே அடியேனை ஜபிக்க அழைக்கிறேன். ஆண்டவன் ஜெபத்திற்காக காத்திருக்கிற ஆண்டவன் இந்த குடும்பங்களையும் நீர் ஆசீர்வதிப்பீராக தகப்பன். இந்த தெய்வீக சுகமும் ஆரோக்கியமும் உண்டாகட்டும். தேவாவியானவர் வழிநடத்தி பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. தடைகள் நீங்கட்டும். ஒப்பு கொடுக்குறேன், நீர் பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க. வியாதி பயம் ஆண்டவர் அப்பா எதிர்கால ஆண்டவரே அந்த எதிர்காலத்தின் ஆண்டவரே வாழ்க்கையின் பயம், கடன் பிரச்சனையின் பயம் ஆண்டவரே அப்பா விசேஷமாய் ஆண்டவரே சில சூழ்நிலைகளின் பயம், பிசாசின் கிரியைகளின் பயம் எல்லாம் பிள்ளைகளை விட்டு அகன்று போகட்டும். அந்த தடைகளை நீக்கி போடுங்க. தேவன் கூட இருந்து வழிநடத்துங்க. ஏசப்பா நீங்கள் எங்களோடு கூட இருக்கிறீங்க. எந்த சத்துருக்கும் எங்கள் மேல் அதிகாரம் இல்லை ஆண்டவரே. இயேசு இருக்கிற ஆலயத்தில் ஒரு பிசாசு வருமே ஆனால் என் பாவம் பெரிதாய் இருக்கிறது ஆண்டவரே, நான் பாவியாய் காணப்படுவேன். கர்த்தன் பாவத்தை உன் இரத்தத்தினால் கழுவி எனக்குள் வந்திருக்கிறீர் ஆண்டவரே. சுவிசேஷம் சொல்லுகிற காலத்திலே பேய் பிசாசு என்று சொல்லிக்கொண்டு ஆண்டவரே நேரத்தை காலத்தை ஆண்டவரே வீணாய் கழிக்கிற ஜனங்கள் மத்தியிலே ஒரு தெளிவை ஆண்டவரே அந்த வியாதியிலிருந்து பிள்ளைகள் வெளிவர உதவி செய்வீராக. தடைகள் நீங்கட்டும். ஒப்பு கொடுக்கிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென், ஆமென். ஆசீர்வாதம் நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவினுடைய அன்பும் பரிசுத்த ஆவியின் அந்யோன்ய ஐக்கியம் சிநேகிதமும் வழிநடத்துதலும் நேற்றும் இன்றும் என்றென்றும் கர்த்தர் வரும் சதா காலங்களோடும் இந்த கூடி ஜெபித்த ஒவ்வொரு பிள்ளைகளோடு கூட இருப்பதாக. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. பிரியமானவர்களே, மீண்டும் ஒரு விஷயம் சொல்லுகிறேன். இன்றைக்கு திருமண நாள், பிறந்த நாள் காணுகிற உங்கள் யாவரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. நாளைக்கு மீண்டும் ஒரு 8வது சங்கீத புஸ்தகத்தோடு உங்களை சந்திக்கிறேன். நீங்கள் ஆயத்தமாகுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you. Thank you, thank you.